வணக்கம் நண்பர்களே, இன்று பேசப்போவது ரவிமோகன் ஸ்டூடியோவில் லான்ச் நிகழ்ச்சியில் நடந்த ஒரு பெரிய சர்ச்சை பற்றி தான். இந்த நிகழ்ச்சியில் நடிகர் யோகி பாபுவிடம் ஆங்கர் பாவனா சொன்ன சில வார்த்தைகள் ரசிகர்களுக்கு மிகவும் பிடிக்காமல் போய்விட்டது. யோகி பாபு தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அறிமுகமானவர். இன்று அவர் நகைச்சுவை நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு ஹீரோவாகவும் பாராட்டு பெற்றிருக்கிறார். கோலமாவு கோகிலா என்ற படங்களில் அவரின் திறமை நிரூபித்து ரசிகர்களின் அன்பால் இன்று இத்தனை உயரத்தில் இருக்கிறார். ஆனால் ரவிமோகன் ஸ்டூடியோ லான்ச் நிகழ்ச்சியில் ஆங்கர் பாவனா யோகி பாபுவிடம் பேசும்பொழுது நகைச்சுவை என்ற பெயரில் சில இழிவான கருத்துக்களை சொன்னார். அங்கு இருந்தவர்களுக்கும் ஆன்லைன் பார்த்த ரசிகர்களுக்கும் நெருடலான இருந்தது. ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் இப்படி பேசுவது சரியா என்று கேள்வி எழுப்புகிறார்கள். யோகி பாபு ஒரு பெரிய கலைஞர், அவருக்கு மதிப்பு கொடுக்காமல் பேசக்கூடாது என்று பலரும் பதிவிட்டுள்ளனர். மற்ற பெரிய ஹீரோக்களிடம் இப்படி நட நடத்த மாட்டார்கள் என்று விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதே சமயம் ரவிமோகன் தனது புதிய படங்களை அறிவித்தார். அதில் யோகி பாபுவும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் என்பது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி அளித்தது. இந்த சமயம் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆங்கர் பாவனா தனது வார்த்தைகளுக்கு கவனம் கொடுக்க வேண்டும் என்று ரசிகர்கள் கூறுகிறார்கள். உங்களுக்கு என்ன தோணுது? இது சாதாரண ஜோக்கா அல்லது யோகி பாபை அவமானப்படுத்திய விஷயமா? கமெண்டில் சொல்லுங்கள். மற்றொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்ப்போம். Thank for friends.